வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாருங்கள், சாரல் மழையில் நனையலாம்.
பசுமை சாரல் நண்பர்களுக்கும் உழவர் பெருமக்களுக்கும் இனிமையான பணிவான மகிழ்வான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க இருப்பது பசுந்தாளுர பயிர்களை ஏன் சாகுபடி செய்ய வேண்டும், அதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்பது குறித்து இந்த சிறிய காணொளியில் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். காணொளிக்கு போவதற்கு முன்பு இந்த பசுமை சாரல் என்ற அலைவரிசைக்கு புதிய நண்பர்களாக நீங்கள் இருக்கும் பொருட்டு இந்த அலைவரிசையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தொடர்ந்து நமது நிலத்தில் ஒரே வகை பயிர்களை சாகுபடி செய்து வரும்போது நிலத்தினுடைய நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படுகிறது. இதை தவிர்ப்பதற்காக பசுந்தாளுர பயிர்களை சாகுபடி செய்து நிலத்திலேயே மடக்கி உழவு செய்வது நமது விவசாயிகளிடத்தில் தொன்று தொட்டு இருந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பழக்கம். இதனை நான் நினைவூட்டவே இது போன்று ஒரு காணொலியை நான் இன்று பதிவு செய்கிறேன். பசுந்தாளுர பயிர்களில் முக்கியமான இடத்தில் இருப்பது நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்ற சணப்பு என்கிற இந்த பயிரானது. இந்த பயிரை சாகுபடி செய்வதற்கு சிறப்பாக எந்த தொழில்நுட்பமும் நீங்கள் கடைபிடிக்க தேவையில்லை. ஏக்கருக்கு 10-15 கிலோ விதை போதுமானது. நன்கு நிலத்தை உழவுபடுத்தி சமப்படுத்தி இந்த விதைகளை விதைத்து விட்டாலே போதும், அதுவாகவே தன்னாலே செழித்து வளரக்கூடிய ஒரு தன்மை இந்த சணப்பு பயிருக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை கிரகித்து தனது வேறு முடிச்சுகளில் கொண்டு வந்து அதற்கு தேவையான உணவை அதே தயாரித்து கொள்ளக்கூடிய ஒரு வண்ணமை இந்த சணப்பு பயிருக்கு இருக்கிறது. சணப்பு பயிரை விதைத்து 45-50 நாட்களில் அதனை டிராக்டர் கொண்டு மண்ணிலேயே மடக்கி உழவு செய்வதால் என்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்க. நிலத்தில் அங்கக பொருட்கள் நிறைய நிலத்தில் சேருகிறது. மண்ணின் நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்கிறது. களிமண்ணாக இருந்தபோது கூட அந்த மண்ணை பொலபொலப்பாக்கக்கூடிய தன்மை இந்த பசுந்தாள பயிர்களுக்கு இருக்கிறது. அடுத்து சாகுபடி செய்யக்கூடிய பயிருக்கு தேவையான நுண்ணூட்ட சத்தை இந்த பசுந்தாள பயிர்கள் தொடர்ந்து கொடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பயிர் சாகுபடி செய்வதனால் நிலத்தினுடைய வளம் மேம்படுத்தப்பட்டு 15-20% மகசூல் கூடுகிறது. 45-50 நாட்கள் வளர்ந்த இந்த சணப்பு பயிருக்கு தண்ணீரை பாய்ச்சி உழவு இயந்திரம் மூலம் எவ்வாறு இந்த சணப்பு பயிரை மடக்கி உழவு செய்கிறாள் என்பதை இப்பொழுது நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த காணொளியில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் பொருட்டு இந்த காணொளியை நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த காணொளியில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படும் என்று நினைத்தால் இந்த காணொளியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காணொளியில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். உழவு இயந்திரம் மூலம் இந்த சணப்பு பயிரை எப்படி மடக்கி உழவு செய்கிறார்கள் என்பதை தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுந்தாளுர பயிர்களை சாகுபடி செய்து மண்ணிலே மடக்கி உழவு செய்யக்கூடிய தொழில்நுட்பம் தொன்று தொட்டு நமது விவசாயிகளிடையே இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இதை நினைவூட்டி நீங்கள் செய்ய முடியாத விவசாயிகளை கூட செய்ய வைப்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை பார்த்து அனைவரும் இதை கடைபிடிக்குமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.